வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோபத்தை குறைக்கிறதுக்குரிய வழிகள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போது எல்லாருக்குமே கோபம் வரணும், வந்தாதான் மனிதர்கள். ஆனால் நம்மளே நிறைய இடங்கள்ல ஃபீல் பண்ணுவோம். நம்ம பேசி முடிச்சுட்டு, ஓ இப்போ நம்ம கொஞ்சம் நகண்டு வந்திருந்தா, கோபத்தை குறைச்சிருந்ததுன்னா நம்ம வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனையிலேருந்து தவிர்த்திருக்கலாம், அப்புறம் போய் பேசியிருக்கலாம் அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு இந்த ஒரு யோசனை வரும். அது மட்டுமே இல்லை, ஒரு சிலருக்கு முன்கோபம், அதுவும் சட்டு சட்டுன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க சாந்தமாகறத பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கோபம் வரும்போது நம்ம உடம்பும் கெட்டுருது, அந்த நேரம் உடம்புல ஏகப்பட்ட இன்ஃப்ளமேஷன் சொல்லப்படுற வீக்கங்கள் உண்டாகுது, பிபி பிரச்சனை வருது, சுகர் வந்து கூட ஆரம்பிக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நம்ம நம்மளே புரிஞ்சுட்டு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி முன்கோபமோ இல்லை கோபம் ரொம்ப ஒரு நம்மளா வந்து தேவையில்லாத பிரச்சனைக்கு நம்ம கோவப்படுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உணர்ந்துட்டு நான் சொல்ல போகிற ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எடுக்கும்போதே உங்களோட குணாதிசயத்தில் உங்களுக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பார்க்க முடியும். நீங்கள் ஈவன் எப்பயுமே உங்களோட குணமே இதுதான் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்தாலுமே நான் சொல்ல போகிற ரெமெடிஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் அந்த கோபத்தை குறைக்க முடியும், இமோஷனை குறைக்க முடியும். கோபம் அப்படிங்கிறது, சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே அக்யூபஞ்சரில் ஒரு இமோஷன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ யாருக்குமே வந்து கோபம் வந்து அப்படியே இதுதான் என் குணம் அப்படின்னு பிறக்கும்போது இருக்குது அப்படின்னா அதை ஒரு தனியாக உடம்புல இருந்து பிரித்து பார்க்கவே முடியாது. ஆனால் அது நிறையா பேருக்கு அது தெரியறதில்ல. ஆமாம், நான் இப்படி சாப்பிட்டா அப்படி ஆயிரும். அப்போ ஏன் முன்னாடிலாம் சொல்லுவாங்க, உனக்கு ரொம்ப கோவம் வருது, கொஞ்சம் உப்பை குறைச்சி சாப்பிடு, உணர்ச்சி ரொம்ப வந்து ஈகோ இருக்குது, உப்பை குறைச்சி சாப்பிடு, காரத்தை குறை, கோபம் குறையும் அப்படின்னு முன்னோர்கள் நிறையா சும்மா ஜ நார்மலாக பேசுகிறது உண்டுல்ல. ரொம்ப கோவம், ரொம்ப காரமாக சாப்பிடாத, நீ அதான் கோவப்படுற போல அப்படிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி உணர்ச்சியே இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடு, உனக்கு சுத்தமாக உணர்ச்சியே இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்போது நம்மளோட சுவைக்கும் சரி, அந்த சுவை சம்பந்தப்பட்ட உறுப்புகளுக்கும் சரி நிறைய சம்பந்தம், அதுக்கு மட்டுமே சம்பந்தமும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதை பற்றின அந்த டீட்டெயில் வீடியோ சுவை தெரப்பியும் இருக்குது. எந்த உறுப்புக்கு தொடர்புடையது, எந்த இமோஷன் நம்மக்கிட்ட, சிரிப்பு எங்கே, அழுகை எங்கே, ஓவர் எக்ஸைட்மெண்ட் எந்த ஆர்கன், அதே மாதிரி தான் கோபம், பயம், ஈகோ எல்லாத்துக்குமே நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகளோட தொடர்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் கோபம், அதாவது முன்கோபம், மெயினாக முன்கோபம் வந்து நம்ம உடம்புல வுட் எலிமெண்ட், அதாவது ஆகாய எலிமெண்ட், லிவர் அண்ட் கால் பிளாடரோட தொடர்புடையது. ஸோ அதற்குரிய ஒரு சுவை பார்த்தீங்க அப்படின்னா புளிப்பு. ஸோ இது வந்து யூஸ்வலாக வந்து நம்ம சொல்கிறது பித்தம் அப்படின்னு நம்ம நம்ம ஆயுர்வேதாலெல்லாம் சொல்கிறது பித்தம். ஸோ பித்தம்னு சொல்லும்போது அவங்க பூதம் ரெண்டு கனெக்ட் பண்ணுவாங்க, நெருப்பு பூதத்தையும் ஆகாய பூதமும் சேர்த்து தான் சொல்லுவுண்டு. ஸோ அப்போது அதுக்குரிய ரெண்டு சுவை தான் அந்த ரொம்ப காரம் அப்படிங்கிறதும் இந்த புளிப்பு அப்படிங்கிறதும். ஸோ அப்போ மெயினாக கோபத்துக்கு காரம் சுவையை விட புளிப்பு சுவை தான் அதிகமான ஒரு தொடர்புடையது. ஸோ அப்போது உடம்புல பித்தம் உங்களுக்கு எப்பயுமே அதிகமாக இருக்குது. இல்லை இப்போ மிந்திலாம் நான் கோவப்படலை, இப்போ தான் எனக்கு கோபம் வருது சட்டு சட்டுன்னு சொல்கிறது, மெனோபாஸ் வருது எனக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு நம்ம சொல்கிறது, இதெல்லாம் டெம்பரவரியாக நீங்கள் பித்த உடம்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் ஆசிட் நம்ம உடம்புல வந்து நிறைய செரிமான பிரச்சனைகள் இருந்து ரொம்ப ஆசிட் செக்ரிஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனாலையும் நம்ம உடம்பு வந்து பித்தமாக மாற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லை பை பெர்த்தாவே நான் இப்படித்தான், எனக்கு எப்பயுமே இப்படித்தான் அப்படின்னா உங்கள் உடம்பே வந்து பித்த உடம்பாக இருக்குது. ஸோ இன்னும் நீங்கள் அந்த பித்தத்தை அதிகரிக்க விடாமல் அட்லீஸ்ட் அதை வந்து நீங்கள் என்னதான் இருந்தாலும் நம்ம ஆரம்பத்தில் இருந்தது அவ்வளோ கோவம் இருந்திருக்காது, வளர வளர அது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அட்லீஸ்ட் அந்த பித்தத்தை வந்து கொஞ்சமாவது அப்பப்போ டெய்லி லைஃப்பில் குறைத்துட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு ஸ்டேபிளாவது இருக்க முடியும். உங்களோட உடம்பு எப்பயுமே பித்த வகை தான் அப்படின்னா. ஸோ அந்த பித்தத்தை இன்னும் அதிகமாவது நம்ம படுத்தாமல் இருக்கலாம். ஸோ சிம்பிளாக உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியது பித்தம் குறைக்கணும். ஸோ பித்தம் கூட தொடர்புடைய சுவைகளை நீங்கள் குறைக்கணும். எக்ஸாம்பிள் மெயினாக புளிப்பு அப்படின்னா ரொம்ப அதிகமான புளிப்புள்ள உணவு பதார்த்தங்கள் தவிர்க்கணும். அண்ட் புளிப்புங்கிறது புளிப்பு சுவை மட்டுமே இல்லை, ரொம்ப என்ன சொல்கிறதுனா பு ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, புளிக்க வைத்த உணவுகள், ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு, ரொம்ப பழைய சாதங்கள் ரொம்ப அதிக புளிப்போடு சாப்பிட்றது, தயிர் ரொம்ப புளிப்பாக சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி மெயினாக இன்னும் தவிர்க்க வேண்டிய விஷயம் காஃபி, ஆல்கஹால். உடம்பை டீஹைட்ரேட் பண்ணுற விஷயங்களையும் இந்த ரொம்ப அதிகமாக கோபம் வர்றவங்க வந்து தவிர்க்கணும். ஸோ இன்னுமே நிறையா காஃபி எடுக்க எடுக்க ஆல்கஹாலும் எடுக்க எடுக்க கோபம் வந்து அதிகமாகும். ஏன்னா உடம்புல பித்தம் வந்து அதிகமாகும். ஸோ அதனால பித்தத்தை குறைக்கணும் அப்படின்னா காஃபி குறைங்க, ஆல்கஹால் குறைங்க. அதே சமயம் ரொம்ப புளிப்பாக உள்ள உணவுகள், ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிப்போட சென்சிட்டிவிட்டி கூட ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களால புளிப்பு உணவுகளே வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா உடம்புலையே பித்தம் அதிகமாக இருக்கும். இதனால தான் ஒரு சிலருக்கு மென்று சாப்பிடக்கூடிய புளித்த உணவு, புளிப்பாக இருக்கிற ஒரு சில பழங்கள் இன்னொருத்தரால் சாப்பிட முடியாது. ஏன்னா இவங்க உடம்புல பித்தம் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு அது ஏற்றுக்குது. இன்னொருத்தவங்களுக்கு கோபம் அதிகமாக வருது, பித்தம் ஆல்ரெடி அவங்க உடம்புல இருக்குது அப்படின்னா அந்த சுவையை வந்து நம்ம உடம்பு தவிர்க்கும், அவங்களுக்கு சாப்பிடவே முடியாது. பல்லில் சென்சிட்டிவிட்டியாக இருக்கட்டும், சுவையே பிடிக்காமல் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் அதையும் காஃபி ஆல்கஹாலையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஸோ மெயினாக இவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தா பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு ஸ்டீம் பாத்னு சொல்லுவாங்க, அந்த ஆவியில் எடுக்கிற அந்த, ஏன்னா உடம்புல இருக்கிற பித்தத்தை ஸ்வெட் வழியாக தண்ணியாக நீராக ஏதாவது ரூபத்தில் வெளியேற்றணும். ஸோ இவங்களுக்கு steam bath and hot water bath கூட ஈவன் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போயாவது கோவம் வந்தாலோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் செய்யும்போது உங்களுக்கு அந்த பித்தம் வந்து குறையும். அதுக்கப்புறம் எசென்ஷியல் ஆயிலில் பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் அப்படின்னு ஒரு எசென்ஷியல் ஆயில் இருக்குது. ரொம்ப அருமையாகவே இந்த கோபத்தை குறைக்கும், பித்தத்தை வந்து த ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். ஸோ அதில் பத்து சொட்டு தேங்காய் எண்ணெய்க்கு ஒரே ஒரு சொட்டு நம்மளோட சாண்டல்வுட் எசென்ஷியல் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரோலானா நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட நெற்றி பொட்டில் அப்ளை பண்ணலாம், காதுக்கு பின்னாடி மூக்கு கிட்ட வச்சு நுகர்ந்து பார்க்கலாம், இல்லைன்னா இந்த ரிஸ்டில் தடவலாம், இதே மீறி நல்லா தொப்புள்ள தடவலாம். ஸோ இந்த சாண்டல்வுட் ஆயிலுக்கு அவ்வளோ அழகாக உங்கள் கோபத்தை, அதாவது உங்கள் பித்தத்தையும் குறைச்சி உங்கள் கோபத்தையும் குறைக்கிற ஒரு தன்மை இருக்குது. இது நிறையா இன்றைக்கி ஆன்லைனில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் ஸோ இப்போது இன்டேக்காக பார்க்கலாம். உங்கள் உடம்புக்குள்ளே பித்தத்தை குறைக்கிறதுக்கான சில வழிமுறைகள் நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணணும். இது உங்களோட பிரச்சனைகள், அதாவது நாள் கணக்கில் இருக்கிற தீவிரத்தை பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணுமோ உங்களுக்கே தெரியும். உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணிங்கன்னா ஸோ அது வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். ஸோ நான் சொல்ல போகிற ஒரே ஒரு ஹெர்பல் டீ ஒன்று இருக்குது. அது டெய்லி மார்னிங் ஆஃப்டர் ஃபுட் எடுங்க. இன்னொரு விஷயம், ஒரு பதினோரு மணிக்கு எடுக்கிற ஒரு விஷயம், இல்லைனா நீங்கள் ஆஃபீஸ் போனீங்கன்னா ஈவினிங் வந்து எடுக்கலாம். அண்ட் நைட் படுக்கும்போது ஒரு பொடி. ஸோ இந்த மூணையுமே ரெகுலராக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் மினிமம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன், காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்ந்து ஒரு பத்து துளசி இலையும் ஒரே ஒரு செம்பருத்தி பூவோட இதழ்கள் மட்டும் பிச்சு போட்டு அது கூட ரோஸ் பெட்டல், ஒரே ஒரு ரோஸ், நல்லா நம்ம பன்னீர் ரோஸ் இருக்குல்ல, அதோட ஒரு ரோஸோட பெட்டல். இந்த ரோஸ் பெட்டலும் சரி செம்பருத்தி பூவோட இதழ்கள் அந்த பொடியும் சரி பொடியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது, துளசியும் பொடியாக கிடைக்கிது. ஸோ மூணுமே உங்களுக்கு இலைகளாக கிடைக்கலன்னா நீங்கள் பொடிகளாக வாங்கிக்கிட்டு அரை அரை டீஸ்பூன் போட்டு நல்லா ஒரு ஐநூறு எம்எல் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இரநூத்தம்பது எம்எல்லாக வ நல்லா வடிகட்டி தேன் வேணும்னா தேன் கலந்து உங்களோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோட குடிச்சிங்கன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டீங்க. நல்லாவே உங்கள் பித்தம் குறையிறத உங்களால் பார்க்க முடியும். முன்கோபம் கண்டிப்பாக வராது. ஸோ இதை நம்புங்க. இந்த டீயை வந்து கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டோட குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி ஒரு பதினோரு மணிக்கு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம், நல்லா தான் இருக்கும். அப்படி உங்களால் எடுத்துகிட்டு போய் குடிக்க பிடிக்கலைன்னா ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அந்த டைம் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வர்றீங்கன்னா அப்போவும் நீங்கள் குடிக்கலாம். ஸோ அப்போது ரெண்டு சொல்கிறேன், மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு நாள் கொத்தமல்லி இலை போட்டு பச்சையாகவே மிக்சியில் அடித்து அது கூட கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக மிளகு போட்டு வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை. ஸோ இது லிவரில் இருக்கிற டாக்ஸிக்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றும், தேவையில்லாத எல்லா கழிவுகளையும் குறைக்கும், அதே மாதிரி பித்தத்தை குறைக்கும். ஒரு நாள் இது. இன்னொரு நாள் வந்துட்டு நல்ல கருப்பு திராட்சை ஒரு ஒரு இருபது எடுத்து அப்படியே மிக்சியில் போட்டு அது கூட ஜீரகம் போட்டு அது கூட சோம்பு, ஜீரகம் சோம்பு ரெண்டுமே பொடியாகவும் போடலாம், இல்லைன்னா ஒரு குட்டி டீஸ்பூனுக்கு போட்டு மிக்சியில் அடித்து வடிகட்டி அந்த கிரேப்ஸ் ஜூஸை இந்த ஜீரகத்தோட சோம்பு கூட போட்டு வடிகட்டி இதில் வேறு எதுவுமே கலக்கக்கூடாது. இனிப்பு இனிப்பு போட்டிங்கன்னா இதோட இதே வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அப்படியே வந்து குடிக்கணும். ஒன்றுமே இல்லை, இருபது போட்டு கட்டியாக ஒரு அரை டம்ளர் சின்ன டம்ளருக்கு வந்தால் கூட போதுமானது தான். ஒரு டானிக் மாதிரி தான் இருக்கும், தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி நிறையா பேருக்கு ஆல்கஹால் ஹேபிட் இருந்தால் கூட நீங்கள் அவங்க அவங்களுக்கு நீங்கள் யூஸ்வலாக அடிக்ஷன் ரெமடின்னு போய் பார்த்தா கூட அதில் இருக்கிற ஒரு விஷயமே வந்துட்டு இந்த கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் போட்டு தான் கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லிவரில் இருக்கிற அந்த கழிவுகள் வெளியேற ஏற இந்த ஆல்கஹால் அடிக்ஷனாக இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு ஹேபிட் கூட அது வந்து அவங்களுக்கு அதை அதை எடுக்கணுன்ற உணர்வே வந்து வராது. ஸோ அதே தான் இந்த கிரேப்ஸ் ஜூஸும். கிரேப்ஸ் ஜூஸ் எடுக்கும் போதுமே எந்த ஒரு அடிக்ஷனாக இருந்துமே அது வந்து மாற ஆரம்பிக்கும். ஏன்னா ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது லிவர். ஸோ அதை கிளென்ஸ் பண்ண பண்ண பித்தம் குறைய குறைய உங்களுக்கு இந்த அடிக்ஷனுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த நைட் நான் சொன்ன மாதிரி படுக்கும்போது வல்லாரைக்கீரையோட பொடி கிடைக்குது. ஸோ அதை ஒரு மிதமான சுடு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வடிகட்டாமல் நைட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிச்சிட்டு படுங்க. அப்போது உங்கள் பிரெயின் ஒரு ஒரு சாந்த நிலைக்கு போகும். உங்கள் நரம்புகள் வந்து சாந்தமாகும். உங்களோட உடம்புல பித்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ இன்னொன்று ஒரு சின்ன டிப்ஸ், கொத்தமல்லி இலையோட ஒரு அரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் பித்தமாக குறைக்கிறதுக்கு அவ்வளோ நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட், அது விட்டமின் சி நிறைந்தது. ஸோ பித்தமாக அவ்வளோ அழகாக குறைக்கும். ஸோ இந்த வல்லாரை பொடி நைட் எடுத்துடுறீங்க. இது கூடவே என்ன பண்ணலான்னா, அந்த வல்லாரை பொடியில் கொஞ்சமாக நெய் வந்து கலந்து, மெல்ட் கொஞ்சம் உருக்கிட்டு கலந்து அந்த அந்த நெய்யோடு சேர்ந்து அந்த வல்லாரை நெய்யை லைட்டாக மூக்கில் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நுகர்ந்து பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒருவேளை அந்த பொடியோடது உங்களுக்கு உள்ளே போச்சு அப்படின்னா நல்லா அந்த நெய் கொஞ்சம் ஊற்றி காய்ச்சும் போதே பொடி போட்டு காய்ச்சிட்டு வடிகட்டி வெறுமனே அந்த வல்லாரைக்கீரை கலந்த பொடி கலந்த அந்த நெய்யை மட்டும் வடிகட்டி எடுத்துட்டு அந்த எசன்ஸ் கொஞ்ச நாள் ஒரு மூணு நாள் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் அந்த நெய்யை வந்து நல்லா மூக்கில் எப்பயுமே ஒரு ஒரு நாளைக்கு மூணு வேளை கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். மெயினாக நைட் படுக்கும்போது கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அதை நுகர்ந்து பார்த்தீங்கன்னா நெய்யுமே வந்து பித்தத்தை குறைக்கும். அந்த வல்லாரைக்கீரையோட எசன்ஸ் அதில் இறங்கி அந்த பொடி அதுவுமே உங்கள் நரம்புகளை வந்து சாந்தப்படுத்தி அந்த பித்தத்தை வந்து, அதாவது பிரெயின் சிக்னலுக்கு காம் போன உடனே நீங்கள் அந்த கோபத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உங்களுக்கு உணர்ச்சி வசப்படுற அந்த கோபம் வந்து உங்களுக்கு வராது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எதை அவாய்ட் பண்ணணும் எதை எடுக்கணும்னு சொல்லியாச்சு. அண்ட் எல்லாருமே கேட்குற இப்போது ரொம்பவே எல்லாருக்கும் ஒரு புரிதல் வந்துருச்சு. முத்ராவும் அக்குபஞ்சரும் எந்த இடத்துலையும், அதாவது இந்த ரெமெடிஸ் வந்து ரெகுலராக எடுத்து பித்தத்தை குறைச்சிட்டே வரணும். அதே மாதிரி அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்ட தூண்ட கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் இந்த முத்ரா அண்ட் அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒருத்தர் பேசுறது வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகுது, அந்த இடத்துல நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம போய் இந்த ரெமெடிஸ் எடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ அப்போது அந்த இடத்துக்கும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண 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 அது உடம்புலையும் பித்தத்தை குறைச்சி நல்லாவே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவர உதவும். அப்படி ரெண்டு அருமையான புள்ளி இருக்குது. ஒன்று லிவர் த்ரீ, எல்ஐவி த்ரீ, இது காலில் இருக்குது. ஸோ இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோவப்படுறவங்க, உணர்ச்சி வசப்படுறவங்க யூஸ்வலாகவே அவங்க உடம்பு பித்த உடம்புனாலே அந்த புள்ளியை அவங்களால தூண்டவே முடியாது. அந்த லிவர் த்ரீ வந்து காலில் வந்து கட்டை விரலுக்கும் அதுக்கு அடுத்து இருக்கிற விரலுக்கும் நடுவில் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் அந்த முடிகிற ஒரு குழி மாதிரி வரும். அந்த இடம் தான் அதோட லொக்கேஷன் நான் காமிக்கிறேன். அதை நீங்கள் அமுக்குனாலே உங்களுக்கு ஓவர் சென்சிட்டிவாக இருக்கும், அவ்வளோ ஒரு பெயின் இருக்கும். ஆனால் அதை தூண்ட தூண்ட அந்த வலி குறைய ஆரம்பிக்கணும். வலியே இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் நல்லாவே சாந்தமான நிலைமைக்கு வந்துட்டீங்க, பித்தம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு இரு வேளை லைட்டாக மூச்சை இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்காக இருக்கும்போது பத்து தடவை அந்த புள்ளியை தூண்டி விடுங்க. இன்னொரு புள்ளி வந்து ஹெச் செவன். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி அதிகமாக கோவப்படும் போது நம்மளோட பிளாக்கேஜ், ஹார்ட் பிளாக்கேஜஸும் ஃபுட்டோடு சேர்ந்தாலும் இதுவும் ஒரு காரணமாக வருது இந்த பிளாக் வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி அது அப்படி அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்மளோட இருதயத்தை அந்த நேரம் சாந்தம் பண்ணி பிளட் ரைஸ் ஆகாமல், ஹார்ட் பீட் ரைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு அருமையான புள்ளி ஹெச் செவன். இந்த சுண்டு விரலுக்கும் இந்த மோதிர விரலுக்கும், அதாவது சுண்டு விரலோட இந்த பக்கம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டிங்கன்னா அது இங்கே க்ரீஸில் வந்து ஒரு பள்ளமாக முடியும். ஸோ அந்த இடத்துல இப்படி லைட்டாக அப்படி அமுக்கி மூச்சை இழுத்து, இது வந்து நீங்கள் கோவப்படுற போதே செய்யலாம். செஞ்சாலே அந்த நேரம் உங்களுக்கு அந்த இருதய படபடப்பு குறையும். ஸோ பிளட் சப்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு இருதயம் துடிக்கிறது வந்து கம்மியாகும். ஸோ அதனால் உங்களுக்கு கோபம் குறையும். உடம்புல அந்த கோவப்படுற நேரம் பித்தம் அதிகரிக்காமையும் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு முத்ரா மாதிரி தான் இந்த ஹெச் செவன் புள்ளி. ஆனால் லிவர் த்ரீ பெர்மனண்ட்டாகவே உங்கள் உடம்புல பித்தத்தை குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டு புள்ளியே ரொம்ப அருமையாக உங்களுக்கு உதவி பண்ணும். அடுத்து கோவம் வருது, சினிமாலாம் பார்த்துருக்கோம், அப்படி கையை மடிப்பாங்க இல்லையா? ஸோ அப்போது அதே மாதிரி தான் இந்த பெருவிரலை கொண்டு போய் இந்த சுண்டு விரல் அடியில் வச்சு க நாலு விரல்களையும் மடித்து இந்த நாலு விரலும் இந்த இந்த இடத்துல பொம்முன்னு நம்ம பக்கம் இருக்கும்ல, அங்கே வந்து அதை அமுக்கணும் அப்படி. ஏன்னா இங்கே தான் சுஜோக் முறையில் நம்மளுக்கு லங்ஸ் அண்ட் ஹார்ட் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கே மொதல் ஒரு துடிப்பு தெரியும். அப்போ நீங்கள் கொஞ்சம் அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே பேச பேச இங்கே இருக்கிற துடிப்பு குறையும். குறைய குறைய உங்களோட கோபம் குறையும். ஏன்னா இது நீர் பூதம், இது நெருப்பு பூதம். ஸோ நெருப்பை குறைச்சி நீரை அதிகப்படுத்தும் போது உடம்புல வந்து நீர் சக்தி அதிகமானால் நம்மளுக்கு சாந்தமாகும். கிட்னி படபடனாகி பயமாகி அதுக்கு அது ரொம்ப ரியாக்ட் பண்ணாமல் இருக்கும். ஸோ ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் தான் நம்ம கோவப்படுறோம். ஸோ அந்த டைம் அழகாக அதை ஃபேஸ் பண்ணுறதுக்குரிய ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும். ஸோ கோபம் குறையும். அப்போது ஒரு முத்ரா, ரெண்டு அருமையான அக்குபஞ்சர் புள்ளிகள் and home remedies for reducing பித்தம். உங்கள் உடம்புல பித்தத்தை குறைச்சி அதன் மூலமாக கோபத்தை குறைக்கிற வழிகள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோபத்தை குறைங்கன்னா பிராணாயாமம் பண்ணலாம், மெடிட் பண்ணலாம், இதெல்லாமே நம்ம செய்யலாம். ஆனால் அதை உட்கார்ந்து பொறுமையாக உட்கார்றதுக்கே பித்தம் இருக்கிறவங்க உடம்புக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு இந்த லிவர்னால தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு முறையாக நீங்கள் அதை ட்ரீட் பண்ணும்போது கோபம் அப்படிங்கிறது யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணோம்னா, கோபம் கோபம்னா ஒரு இமோஷன் அப்படின்னு பார்க்காம கோபம் அப்படிங்கிறதும் ஒரு வகையான உடம்புல நடக்கிற ஒரு இம்பேலன்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்க்க தொடங்குனீங்க தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களையும் சரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி மற்றவர்கள் கோபப்படும் போது அவங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட ஆர்கன்ஸ் இம்பேலன்ஸ் இருக்குன்னு உங்கள் மெயினாக உங்கள் குழந்தைகளாக இருந்தால், சின்ன வயசுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி இப்போ இருக்காங்கன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் நம்ம குழந்தைகள். ஸோ அவங்கக்கிட்ட சும்மா கோபப்படுற கோபப்படுறேன்னு சொல்லாமல் அவங்களுக்கு ஆர்கனில் இம்பேலன்ஸ் இருக்குது, ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த வகையான ரெமெடிஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பெற்றோர்களும் இதை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐ ஓப்பனர் வீடியோ தான் இந்த கோபம். ஸோ கோபம் அப்படிங்கிறத வெறுமனை இமோஷனாக பார்க்காம உடல் உறுப்புகளோடு பார்த்து சரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல பித்தத்தை வந்து குறைக்கலாம். பித்தம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் இந்த கோபத்தோட சேர்ந்தே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஈவன் ஹேர் ஃபால், கண்டிப்பாக இந்த கோபம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ஸோ அதுவுமே சேர்ந்தே வந்து இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கோபம் இல்லாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த மாதிரி அதிக பித்தத்தோடு இருக்கிறவங்களோட கோபம் ரொம்ப கஷ்டம். அதனால அவங்களுக்கும் இந்த எல்லா வீடியோ இந்த வீடியோஸ் அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.